Hey guys, welcome to Mani Adicha Soru. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்ன அப்படின்னா நெய் சோறு. கல்யாணத்துலலாம் அந்த பாய் வீட்டு கல்யாணத்துலாம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு அடுத்தபடியாக ரொம்ப ஃபேமஸ்ன்னு பார்த்தா இந்த நெய் சோறு தான். இந்த நெய் சோறு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு மட்டன் சேர்வா, மட்டன் தால்ச்சா, சிக்கனு இல்லை அப்படின்னா ஒரு பெப்பர் மஷ்ரூம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நெய் சோறு ரொம்ப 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 ஈஸியான ரெசிபி. இது எப்படி ஈஸியாக செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்துலாம் வாங்க. இந்த Ghee Rice செய்ய நம்ம 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். 200 கிராம் வெங்காயம், ஒரு 2 தக்காளி, பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு ஒரு கிராம், 100 ml இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 3 நம்பர், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, நெய் 150 ml, எண்ணெய் 50 ml. இப்போ இந்த நெய் சோறு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசி இருக்குல்ல, அரிசியை ஒரு 3 வாட்டி நல்லா களைஞ்சிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். ஏன்னா இது வந்து ஒரே தம்ல தான் செய்ய போறோம், தனியா வடிச்சு எடுக்க போறது இல்லை, ஒரே தம் தான். ஆனால் இதை ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி வச்சிடலாம். அட் the same time இப்போ இதை செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வெங்காயத்தை பாத்திரத்தை போட்டுடலாம். நெய் நம்ம எடுத்துருக்க நெய்யை ஊற்றிடலாம். நம்ம ஏன் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா நெய் சோறுக்கு 1 கிலோக்கு 200 ml நெய் ஊற்றலாம். முழுசா நெய் ஊற்றினா எல்லாருக்குமே பிடிக்காது. இப்போ எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வயசானவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு முழுசா நெய் இருந்தால் அவங்களுக்கு திகட்டும், அவங்களால சாப்பிட முடியாததுனால நான் 150 ml நெய்யும் 50 ml ஆயிலும் யூஸ் பண்றேன். இன்னொரு விஷயம், எண்ணெய் ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா சாதம் உதிரி உதிரியா இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியா சாப்பாடு வந்து வெடிச்ச உடனே நெய் சோறு ரெடியான உடனே தம் உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு உடைச்சிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே தூக்கி ஸ்டவ்ல வச்சிடலாம் வாங்க. இப்போ அவ்வளோதான். இது வந்து பிரியாணிக்கு மாதிரி, நம்ம பிரியாணிக்கு செய்யற மாதிரி நல்லா ப்ரௌனிஷா வரணும்னு அவசியமே கிடையாது. ஒரு கண்ணாடி பக்கம், ஏன்னா ப்ரௌனிஷா வந்துச்சுன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். அந்த அளவுக்கு கலர் முக்கியமா மாறவே கூடாது இதுக்கு. இது அப்படியே இதுலயே வந்து ஒரு 50% to 60% வதங்கினா போதும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடலாம், சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, சூடாகும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு ஒரு கிராம் இதையும் இதில் ஆட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இது நல்லா ஒரு 50% வதங்கட்டும். வதங்கின உடனே அந்த ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைம்ல ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த புதினா வந்து அந்த நெய்யில வந்து வதங்கும் போது ஒரு வாசனை வருது பார்த்தீங்களா? நீங்கள் அதை செய்யும் போது அந்த ஃப்ளேவர் தெரியும். எப்பயுமே புதினாவும் நெய்யும் சேரும்போது, நான் ஆல்ரெடி திண்டுக்கல் பிரியாணி செய்யும்போது சொல்லியிருக்கேன், அந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த நெய்யில புதினா போட்டு வதக்கும் போது ஒரு ஃப்ளேவர் இறங்கும், வேற லெவலில் இருக்குங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன், ஈக்குவலாக இருக்கணும் ரெண்டுமே. இஞ்சி அதிகம், ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பிரியாணி செய்யும்போது பூண்டுக்கு அந்த காட் அதிகம், அந்த காரம் அதிகம், அந்த ஃப்ளேவர் அதிகம். அதனால வந்து இந்த நெய் சோறுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஈக்குவல் இதில் வந்து 2 ஸ்பூன் தான் போடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காயமே 200 கிராம் தான் போட்டிருக்கோம், ரொம்ப அதிகம்லாம் போடலை. தக்காளி ஏன் போடுறோம்னா, தக்காளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைஸ் டைஸாக தான் போட்டு வச்சிருப்போம். ஏன்னா தக்காளி ஃபுல்லாக வதங்கக்கூடாது, அப்படி அப்படியே முழுசா இருக்கணும், அது கூட இதுவாகக்கூடாது. அந்த லைட்டாக அந்த புளிப்பு மட்டும் அதில் இறங்கும். இது பாருங்க, இப்போ இஞ்சி வந்து போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா பாருங்க லைட்டாக வதக்கிட்டு இது கூடவே எடுத்து வச்சிருக்க தயிர். இந்த தயிர் போடும்போது அந்த ரைஸுக்கு ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். சில பேர் வந்து பால் ஊற்றுவாங்க இந்த கீ ரைஸுக்கு. ஏன் ஆனால் பால் ஊத்துற மாதிரி இருந்தீங்கன்னா 100 ml ஊற்றலாம், அதுக்கு மேலே ஊற்றாதீங்க, அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி கொழ கொழன்னு ஆயிடும். ஆனால் தயிர் போட்டிங்கன்னா, எனக்கு தயிர் போட்டால் நல்லா இருக்கும், தயிர் தான் பிடிக்கும். ஆனால் தயிர் போட்டால் அந்த புளிப்பு டெக்ஸ்சரும் வந்துடும், அட் the same time அந்த ஃப்ளேவரும் நல்லா அந்த ரைஸில் ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். இப்போ இது வந்து இந்த தக்காளி வந்து லைட்டாக வதங்கணும். அது வதங்கின உடனே 1 கிலோ அரிசி எடுத்து வச்சிருக்கோம், அதுக்கு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின உடனே இது ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம். 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த தண்ணி ஊற்றின உடனே இதுல நான் இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அரிசி போட்ட அப்புறம் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பத்தாது, ஆனா இருந்தாலும் இப்போதைக்கு நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதை நம்ம ஹை ஃப்ளேம்ல தான் இருக்கு, மூடி வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா சலசலம் கொதிச்ச உடனே ரைஸை வடிச்சு வடிகட்டி போட்டுடலாம் வாங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது, சலசலன்னு கொதிக்குதுங்க பாருங்க. இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம ஊற வச்ச ரைஸை எடுத்து வந்து போட்டுடலாம்.
ஓகே, நம்ம போட்டாச்சு. இப்போ ரைஸை போட்டுட்டு அப்படியே பொறுமையாக ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு தள்ளிட்டு உப்பு செக் பண்ணிடலாம் வாங்க. நான் ஆல்ரெடி இதுக்கு சொன்ன மாதிரியே தான் உப்பு வந்து லைட்டாக அதிகமாக இருக்கணும். ஒரு கல் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இன்னும் ஒரு பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் போட்டு பொறுமையாக மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் ஆகட்டும். கொஞ்சம் மிக்ஸ் ஆன உடனே பார்க்கலாம் உப்பு எப்படி டேஸ்ட் இருக்குன்ட்டு. இப்போ பாருங்க, வச்சு ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, நான் உப்பு பார்த்துட்டேன். உப்பு கரெக்டா இருக்கு. உப்பு கரெக்டா இருக்கு இந்த சென்ஸ் தண்ணியில உப்பு ஒரு கல் அதிகமா இருக்கு. இப்ப பாருங்க, சாப்பாடு இந்த அளவுக்கு வந்திருக்கு. பாருங்க, தண்ணி இவ்வளவுதான் இருக்கு. இன்னும் லைட்டா கம்மியாகணும். தண்ணிக்கும் சாப்பாடுக்கும் எப்பயுமே நம்ம பிரியாணிக்கு எப்படி போடுமோ அதே மாதிரி அந்த அளவு கம்மியான உடனே தம் போட்டுடலாம். சிம்ல வச்சு இன்னும் அது ஒரு நிமிஷம் ஆகும் அதிகபட்சமா. பாருங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசு முழுசா இருக்கு. நீங்க ஸ்லைஸா கட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா அது வதங்கிடும். இந்த இதுல தக்காளி இப்படிதான் இருக்கணும். ஏன்னா அந்த ஃபிளேவர் மட்டும்தான் வரணும். தக்காளி வந்து இதுவாயிடக்கூடாது. அந்த சாப்பாடு வேகும்போது அந்த நெய்யோட வாசமும் பாஸ்மதி அரிசியோட வாசமும் சேர்ந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. அவ்வளோதான். இப்போ பாருங்க, தண்ணி ஈக்குவல் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை அடுப்பை சிம்ல வச்சுட்டேன். தட்டை போட்டு மூடி மேலே ஒரு வெயிட்டை வச்சு ஒரு 20 நிமிஷம், 15 நிமிஷம் டு 20 நிமிஷம் அப்படியே தம் போட்டா சரியாயிடும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்ப்போம். வெந்துருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா 20 நிமிஷம் வைப்போம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 12 நிமிஷம் ஆயிருக்கு. அப்படியே ஆவி எல்லாம் அடங்குது. ஸோ ஓப்பன் பண்ணிக்கலாம். தம் வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, பர்ஃபெக்டா இருக்கு. அவ்வளவுதாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டா, ரொம்ப இல்லை, ஒரு அரை ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் நீங்க ஊத்திட்டு, அவ்வளவுதான். அரை ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊத்திட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடுங்க. தம்மை மட்டும் லைட்டா அப்படி உடைச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வாசனை அப்படி வருதுங்க. அவ்வளவுதான், Ghee Rice ரெடி ஆயிடுச்சு. இப்ப டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம் வாங்க. ஹாய், Ghee Rice ready ஆயிடுச்சு. இந்த பிளேட்டிங் பண்ணியாச்சு. இப்ப டேஸ்ட் பண்ணிடலாம்.
நம்ம கீ ரைஸ்க்கு ஸ்பெஷலா ஒரு மஷ்ரூம் பெப்பர் மசாலா செஞ்சிருக்கோம். ஏன்னா இது கார்த்திகை மாசம், வீட்டில் அப்பா மாலை போட்டுக்கிறாருன்றதுனால மஷ்ரூம் இல்லைன்னா மட்டன் செஞ்சிருக்கலாம், இல்லை சிக்கன் செஞ்சிருக்கலாம். இப்போ இதை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அந்த ரைஸை மட்டும் தனியாக சாப்பிட்ரு. இந்த ரைஸை மட்டும் தனியாக அந்த ஃப்ளேவர் செக் பண்ணலாம். பர்ஃபெக்டான கீ ரைஸ். அந்த சட்டிலாக யார் வேணால் சாப்பிட்லாம். அந்த ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்குது. ஓவராக திகட்டலை. நான் 200 ml ஃபுல்லாகவே நெய் போட்டிருந்தா கொஞ்சம் திகட்டி இருக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் போட்டதுனால இங்கே பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அட் the same time திகட்டலை, ரொம்பவும் இல்லை. கரெக்டாக எப்படி இருக்குமா இருக்குது?
கரெக்ட், நல்லா இருக்கு. சூப்பர், சூப்பராக இருக்குடா.
சத்தமாக பேசுங்க. கிரேவி எப்படி இருக்கு?
கிரேவி நல்லா இருக்கு. கிரேவி இது வெறுமனே சாப்பிட்டா தான் இதோட டேஸ்ட் நல்லா தெரியுது. ஜீ ரைஸோட வெறுமனே சாப்பிட்டா தான் சொன்ன மாதிரி டேஸ்ட் நல்லா தெரியுது.
அந்த ஃப்ளேவர் பயங்கரமாக தெரியுது.
நல்லா தெரியுது.
மசாலாவோட சேர்த்து எப்படி இருக்கு சாப்பிட?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லிடுறேன் வாங்க. ஆல்ரெடி கீ ரைஸ் மட்டும் டேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ மசாலாவோட சேர்த்து செமையா இருக்கு. உங்களுக்கு எப்பயுமே ஒரு ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்டோன்னே அந்த ஃப்ளேவருக்கு அடுத்த வாய் போகணும்னு தோணும். சூப்பராக இருக்கு. இந்த ஒயிட் ரைஸ் மட்டும் அருமையா இருக்குங்க. கண்டிப்பா இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. இது கூட நீங்க வீட்டில் நான்வெஜ் செய்யற மாதிரி இருந்தா இந்த எப்படி செய்யறதுன்னு அடுத்த இன்னொரு ரெசிபி நான் சொல்றேன். இந்த மஷ்ரூம் மசாலா அதே வந்து சிக்கன் மட்டன் நீங்க எது வேணா செஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பா வீட்டில் நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க மறக்காம Mani Adicha Soru சேனலை இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye guys.